மாமா எவ்வளோ அடித்தாலும் இவன் திருந்த மாட்டான் போல இருக்கு மாமா. அப்படிதான் பார்த்தீங்கன்னா இப்போ லைவ்ல ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. நம்ம ரயான் ரயானே நேற்று அந்த வெளு வெளுத்தாப்புல விஜய் சேதுபதி, பட் அவன் திருந்துற மாதிரியே தெரியல. இப்பயும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கான். கூடவே பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு கை மாறிடுச்சுல்ல, சரி ரிவெஞ்ச் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க. அது எல்லாமே பெண்களுக்கு பல்பாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ அது என்னங்கிறத வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுற நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. நிறைய குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட்ல போட்டுவிடுங்க, நான் அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நடந்தது என்ன, ரயான் என்ன பண்ணான் அப்படின்னா, வீட்டில் கேப்டன்சி மாறிடுச்சு, கேப்டன் ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி அந்த ரூல்ஸ் எல்லாம் மாற்றி போட்டிருக்காங்க, ஒரு சில டாஸ்க் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணும்போது ரயான் இப்போவுமே போய் என்ன பண்ணுறான், வந்த முதல் வாரம் பெருசாக அவனுக்கு வந்து டைட் இல்லை. ஸோ முதல் வாரத்தில் என்ன பண்ணாருன்னா பெண்களோட சௌந்தர்யோட வெளியில போய் சுற்றி இருந்தார், வீட்டுக்குள்ள இல்லாமல் வெளில போய் சுற்றி இருந்தார். இரண்டாவது வாரம் நீ வீட்டுக்குள்ளே போய் கொஞ்சிப்பா அப்படிங்கிற மாதிரி வீடு மாற்றி அங்கே அனுப்பி விட்டாங்க. அதான் ரயான் வந்த இரண்டாவது வாரம் வீட்டுக்குள்ளே போய் அங்கே போய் உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருப்பான்னு சொல்லி அங்கே அனுப்பிவிட்டாங்க. ஸோ அங்கே போய் உட்காந்து தலைவர் சௌந்தர்யா பின்னாடியே சுற்றிட்டு இருந்தார். ஸோ மூன்றாவது வாரம் இப்போ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி வீடே மாற்றி விட்டுட்டு விட்டாலுமே இதுக்கப்புறமா கேம் ஆடுவானது விஜய் சேதுபதி திட்டினதுக்கு அப்புறம்னு பார்த்தா கூட இப்போவுமே என்ன பண்ணுறா, எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனையில பேசிகிட்டு இருக்கும்போது இவன் மட்டும் போய் பொம்பளை பிள்ளையோட பாட்டு பாடி நிற்கிறான்யா. இவன் இப்போ மட்டும் இப்படி இல்லைங்க ஐயா, வீட்டுக்குள்ள மட்டும் இப்படி இல்லை, வெளியிலையுமே அப்படிதான் இருக்கான். வெளியிலையுமே பார்த்தா சுற்றி ஆள் பொண்ணுங்களோட தான் சுற்றிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் இருக்கு ரயானோட கதை. ரீல்ஸ்ல எல்லாம் பார்த்தா கூட அப்படிதான் இருக்கு, சரிங்களா? ஸோ இப்போவுமே பார்த்தீங்கன்னா பெண்களோட நின்று பாட்டு பாடிட்டு இருக்கான். இவங்கெல்லாம் இங்கே டாஸ்க்கை பற்றி பஞ்சாயத்து பேசியிருக்காங்க, உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கான். பேசாமல் நூற்றி ஆறு நாள் அவனை பெண்கள் வீட்டிலே போட்டுருங்க பிக் பாஸ், அதான் நல்லா இருக்கும். அவனும் அதான் என்ஜாய் பண்ணுறான்னு நினைக்கிறேன். பட் ரயானோட பிளான் என்ன அப்படின்னா, வெளியில சௌந்தர்யாக்குன்னு ஒரு பேஸ் இருக்கு, அவன் ரயான் கூட அதாவது சௌந்தர்யா கூட சுத்தினா இப்போ நம்மளையும் வந்து காப்பாற்றிட்டுருவாங்கிற பிளான்ல வந்து அப்படி பண்ணிட்டு இருக்கானா என்னங்கிறது தெரியல. ஸோ அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த தடவை விஜய் சேதுபதி செவ்விலே ரெண்டு அரைஞ்சாதான் வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்கில் வந்து மஞ்சரி வந்து வின் பண்ணியிருக்காங்க. கடும் போட்டிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பயங்கர ஒரு சின்ன டாஸ்க்கு, பட் அதை பயங்கரமாக ரெண்டு பேரும் வந்து ஹோல்ட் பண்ணி அதை நிப்பாட்டினதுனால வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு டஃப்பாக தான் போச்சு கேமுன்னு தான் சொல்லணும். ஸோ மஞ்சரி வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ பிக் பாஸ்லேருந்து அந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிரீடம்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுத்துட்டு இப்போ ரூல்ஸ் வந்து மாற்றிருக்காங்க. ஸ்வாப்பிங் யார் யார் இந்த வாரம் அப்படிங்கிறதையும் வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாப்பிங் வந்துட்டு நம்ம ஆனந்தி பெண்கள் வீட்டிலேருந்து ஆண்கள் வீட்டுக்கு வந்து ஆனந்தியை மாற்றிருக்காங்க. ஆண்கள் வீட்டிலேருந்து பெண்கள் வீட்டுக்கு வந்து சத்யாவை மாற்றிருக்காங்க. ஸோ ஸ்ட்ராட்டஜியோட தான் மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆண்கள் வந்து நமக்கு வந்து இவன் இருக்கான், ராணுவம் இருக்கான், அப்படி ஃபிசிக்கலாக தேவைப்பட்டா ராணுவம் இருக்கான்ற ஒரு தைரியத்திலையும், பெண்கள் வந்து பரவாயில்ல பார்த்துக்கலாம் மேனேஜ் பண்ணிக்கலாம், ஆனந்தி என்னத்தை இங்கே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மாற்றி விட்டுருக்காங்களா என்னன்னு தெரியல. இந்த கேமும் விளையாட போகிறதில்ல, இதை பேசுறது மட்டும்தான். அது அங்கே இருந்தாலுமே பெண்களுக்கு பேசலாம், அதனால ஆனந்தியை மாற்றி விட்டுருக்காங்கன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பேரும் வந்து மாற்றிருக்காங்க. அதே மாதிரி இந்த டைம் வந்து பெண்கள் தானே ஆண்கள் யார் யார் சமைக்க வரணும், ஸ்டோர் ரூம் யார், கிச்சன் இன்சார்ஜ் யார், வாட்டர் இன்சார்ஜ் யார் எல்லாமே பண்ணணும் இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் சைட்லேருந்து சமைக்கிறதுக்காக செஃப்ரி, முத்து, ராணு இந்த மூணு பேரை வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க பெண்கள் டீமு. வாட்டர் இன்சார்ஜாக வந்து பார்த்தீங்கன்னா அருணை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல, என்னென்ன டாஸ்க் கொடுக்க போகிறாங்களோ வந்து தெரியல. ஸோ அதே மாதிரி பெண்கள் சைடில் வந்து தர்சிகா, அன்சிதா, சத்யா இந்த மூணு பேரும் அவங்க சமைக்கிறதுக்கு வச்சுக்கிட்டாங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமுக்கு வந்து பவித்ரா ஜனனி வந்து பவித்ரா ஜனனி ஸ்டோர் ரூமுக்கு வந்து இன்சார்ஜ், அதாவது டாஸ்க் கொடுக்கக்கூடியவங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்னது இந்த சாப்பாடு சமைக்கக்கூடியவங்க. இப்போ பெண்கள் டீம்லேருந்து டாஸ்க் ஸ்டோர் ரூமில் ஒரு பொருள் வந்திருக்குன்னா டாஸ்க் கொடுக்கணும் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனி வந்து போட்டு வச்சிருக்காங்க. அதேமாரி கிச்சனுக்கு வந்து டாஸ்க் கொடுக்கறது வந்து சௌந்தர்யா, வர்ஷினி, சாச்சனா இந்த மூணு பேருமே. இந்த கிச்சன் டாஸ்க் தான் காலையிலே ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. ஸோ ஒரு பயங்கரமான கவுண்டை கொடுத்து முத்துவை கொஞ்சம் இது பண்ணி விட்டாங்க. ஸோ அது நீங்கள் எபிசோடில் பார்த்தீங்கன்னா என்னடா அது அப்படின்னு காட்டுறாங்களா என்னன்னு தெரியல, காட்டுனா கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அதை பாருங்க, சரிங்களா? புதுசாக என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டால் ஒன்றே ஒன்று தான். ஸ்டோர் ரூமில் இங்கேருந்து ஒரு ஆள் இருக்க மாதிரி ஆண்கள் டீம்லேயே ஒரு இன்சார்ஜ் வச்சுங்க, இல்லை ஒரு ஆளை வச்சுங்க, அவங்கள கூப்பிட்டு எதாக இருந்தாலும் கொடுக்குற மாதிரி கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான். இதில் என்னடா பல்பு வாங்குறதுக்கு என்னடா இருக்குது அப்படிங்க தானே. ஸோ காலையில் ஒரு டாஸ்க் வச்சாங்க முத்துக்குமரனுக்கு, இந்த மாதிரி கிச்சன் போகிறதுக்காக ஒரு டாஸ்க் வச்சாங்க. கிட்டத்தட்ட அது ஆல்ரெடி வீடியோ போட்டால் இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு சிம்பிளாக சொல்லி முடிச்சிடறேன். ஒரு முந்நூற்றி இருபது கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்ம் அப் ஒர்க் அவுட் வந்து பண்ணணும். ஒரு நாலு ஒர்க் அவுட்டை ரெட்டு செட்டு செட்டாக ஒரு முப்பது முப்பது ரெப்பு செட்டு செட்டாக வந்து ஒரு மூணு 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 செட்டு போடணும் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட அது கவுண்டிங் வந்து முந்நூற்றி இருபது கவுண்டிங் வருது. அது எப்படி சொல்கிறதுனா பாடி பில்டராக இருக்கக்கூடிய சத்யாவாலே அது முடியாது அப்படிங்கிறதா உண்மை. பட் அதை வந்து முத்துவை பண்ண சொன்னாங்க. பண்ண சொல்லிட்டு அது விளையாட்டுக்கு சொன்னேன், அதை எப்படி பண்ண மாட்டோம், அதை மாற்றிக்கலாம், ஒன்று ஒன்றுன்னு மாற்றிக்கலாம்னு சொல்லி ஒரு ஆர்கியூமெண்ட் தான் காலைல முதல் ப்ரோமோவில் பார்த்த சண்டை. ஸோ அப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா முத்து பண்ணுறேன்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து கெஞ்சி அதை நிப்பாட்ட சொல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆச்சு. அது ஒரு பல்பிங் மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு பெண்களுக்கு. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா உடனே என்ன சொல்றாங்க, முத்துக்குமாரை வந்து அதை ஒரு இதாக தான் யூஸ் பண்ண ட்ரை பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. ரெண்டாவது இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா இந்த கிச்சன் டாஸ்க் கொடுக்கும்போது கிச்சனு சமைக்க போறவங்க யாரும் வந்து டாஸ்க் பண்ண தேவையில்ல, அதான் போன வாரம் பாய்ஸ் பண்ணாங்கல்ல, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க டாஸ்க் பண்ணா போதும் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது முத்துக்குமார் ஒரே வார்த்தையா முடியாது, அதில் எங்களுக்கு ஒப்பீனியன் கிடையாது, எங்களுக்காக அடுத்தவங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே அந்த இடத்துல பெண்களால எதுவுமே பேச முடியல. போன வாரம் அப்படி பண்ணி இப்படி பண்ணி அதெல்லாம் பேசவே முடியல, ஏன்னா பேச முடியாது, அதுக்கு அவங்களுமே ஆர்கியூ பண்ணாங்க இல்லையா. ஸோ பேச முடியாமல் ஒரே வார்த்தையா சரி அது என்ன நம்ம அப்புறமா பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க, சரியா. அது வந்து ஒரு பல்பிங் மூமெண்ட் தான். இன்னும் எத்தனை இடத்துல பல்ப் வாங்க போறாங்கிறது தெரியல, இந்த ரயான் எப்போ திருந்த போறாங்கிறது நமக்கு வந்து தெரியல. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? என்னோட ஒப்பீனியன்ஸ் வந்து நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே கேம் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுவாங்களா பெண்கள், இல்லை பாய்ஸ் வந்து முத்துக்குமார் தனியாக வெளில போய் ஏதோ யோசிச்சுட்டு இருக்காப்ல இப்போ தனியாக உட்காந்து, ஸோ ஏதாவது கேம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.